அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ஏழு தவம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது குறள். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. தவத்தின் மூலமாக ஆத்ம வலிமை பெற்றவர்களுக்கு யமனை வெல்லுதலும் கைகூடும். மண்ணுயிர்கள் எல்லாம் தொழும் என்பது மட்டுமன்றி யமனையும் வெல்லும் சக்தி பெறுவர். மார்க்கண்டேயர், சுவேதன் முதலியோர்களின் வரலாறை எடுத்துக்காட்டாக கொள்ளலாம். தவ வலிமையால் யமனிடமிருந்து தப்பிக்கலாம். சாதாரணமானவர்கள் யமனிடமிருந்து தப்ப முடியாது, மிக கடினம். தவம் செய்பவர்களின் ஆற்றல் ஆத்ம தரிசனம் கிடைக்கும், யமனிடமிருந்து விடுதலை கிடைக்கும், பிறவி பயன் எய்துவர். துன்பம் வந்தாலும் ஞானம் மிளிரும். இப்படியெல்லாம் தவத்தின் சிறப்பும் தவம் செய்வாரின் உயர்ச்சியும் விளக்குகிறார் திருவள்ளுவர். இருநூத்தி அறுபத்தி ஆறு, இருநூத்தி அறுபத்தி ஏழு, இருநூத்தி அறுபத்தி எட்டு, இருநூத்தி அறுபத்தி ஒன்பது இந்த நான்கு குறளாலும் தவம் செய்வாரது உயர்ச்சி கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.